அனைவருக்கும் வணக்கம். மெல்லிசை மாமணி வி குமார் நிகழ்ச்சியின் இரண்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நீர்க்குமிழி படம் பெரிய அளவில் வெற்றி அடையுது. பாடல்கள் எல்லாமே ஹிட்டு, படமும் ஹிட்டு. வி குமார் அவர்களுக்கு கிடைச்ச ரெண்டாவது வாய்ப்பு எது அப்படின்னு பார்த்தா அதுவும் டைரக்டர் கே பாலச்சந்தர் சாரோட படம் தான். டெஸ்பரேட் ஹவர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆங்கில நாவலை தழுவி ஒரு நாடகம் எழுதுறாரு கே பாலச்சந்தர். அந்த நாடகம் படமாகிறது. படத்தோட பேர் நாணல். இதுதான் வி குமார் அவர்கள் இசையமைத்த ரெண்டாவது திரைப்படம். நாலு திருடங்க வந்து ஜெயிலேருந்து தப்பிச்சு தங்களுக்கு தண்டனை கொடுத்த நீதிபதி வீட்டுக்குள்ளே போயிட்டு அவரை கொல்றதுக்காக அந்த வீட்டில் ஒளிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு கதையமைப்பு. முதல் படம் நீர்க்குமிழி, ஒரு சோகமான சப்ஜெக்ட். ரெண்டாவது படம் நாணல், ஒரு த்ரில்லர் சப்ஜெக்ட். ஒரு இனிமையான பாடலை அமைதியாக ஒரு தடவையும் ஒருவித பய உணர்வோடு இன்னொரு தடவையும் கொடுத்திருப்பார் வி குமார். அந்த பாட்டை வந்து சூலமங்கலம் ராஜலட்சுமி பாடியிருப்பாங்க. குயில் கூவி துயில் எழுப்ப அப்படிங்கிற அந்த பாடல் இனிமையாக வரும்போது பார்த்தா வெறும் தம்புராவை மட்டும்தான் பயன்படுத்தியிருப்பார் வி குமார்.
குயில் கூவித் துயில் எழுப்ப,
வீட்டுக்குள்ள திருடங்கள்லாம் நுழைஞ்ச பிறகு எல்லாரோட மன அமைதியும் போயிடும். அந்த வீட்டில் எப்போ என்ன நடக்கும்னே தெரியாத ஒரு சூழல். அந்த மாதிரி சூழலில் குயில் கூவி துயில் எழுப்ப பாட்டை வந்து வேற ஒரு மெட்டில் கொடுத்திருப்பார் வி குமார்.
குயில் கூவித் துயில் எழுப்ப.
நாணல் படம் ரிலீஸ் ஆன அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம் ஆயிரத்தில் ஒருவன். இந்த படத்துலையும் ஒரு காட்சி, சுற்றி எல்லாருமே இருக்கும்போது ஒரு அடிமை வந்து மனவேதனையோடு அவங்களுக்கு நடுவில் பாடக்கூடிய ஒரு பாடல், ஆடாமல் ஆடுகிறேன் பாடாமல் பாடுகிறேன்னு. ஏறக்குறைய இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து நாணல் படத்துலேயும் இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்து திருடங்க வந்துருவாங்க. திருடங்க இருக்கும்போது ஹீரோயினை பொண்ணு பார்க்க வந்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு நேரத்தில் ஹீரோயின் தன்னுடைய மனவேதனையை பாடக்கூடிய ஒரு பாட்டு, என்னதான் பாடுவது நான் எப்படித்தான் ஆடுவதுன்னு ஒரு பாடல். அந்த பாட்டையும் பி சுசீலா தான் பாடியிருப்பாங்க. அதே வருஷம் இந்த பாட்டையும் பி சுசீலா தான் பாடியிருப்பாங்க. ஒரு இனிமையான பாடலை வந்து வி குமார் பி சுசீலா மூலம் கொடுத்திருப்பார்.
என்னதான் பாடுவது நான் எப்படித்தான்?
நாணல் படத்துல கவிஞர் சுரதா ஒரு பாட்டு எழுதியிருப்பார், விண்ணுக்கு மேலாடை பருவமழை மேகம் அப்படின்ட்டு. அந்த படம் பூரா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டென்ஷனாகவே போயிட்டு இருக்கும். ஸோ அந்த படத்துல வந்து கதாநாயகிக்கும் இந்த பாட்டு தான் ரிலீஃபு, படம் பார்த்துட்டு இருக்கிற நமக்கும் இந்த பாட்டு தான் ரிலீஃபு. இந்த பாட்டை ரொம்ப அருமையாக இனிமையாக கொடுத்திருப்பார் வி குமார் அவர்கள்.
விண்ணுக்கு மேலாடை பருவமழை மேகம்.
நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் ராகினி கிரியேஷன்ஸோட மேடை நாடகம் மேஜர் சந்திரகாந்த், இதை வந்து படமாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஏவிஎம் பிளான் பண்ணுறாங்க. அப்போ அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது குமரன் சார் என்ன சொல்றாரு அப்படின்னா, வி குமாரை பார்த்து இந்த படத்துக்கு நீங்கள் தான் இசையமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே குமார் வந்து சில மெட்டுக்கள்லாம் போட்டு வச்சுட்டு ரெடியாக இருக்காரு. கொஞ்ச நாள் பேச்சுவார்த்தையெல்லாம் போயிட்டு இருக்கு. திடீர்னு எந்த வித பேச்சுவார்த்தையில எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அப்போ வந்து ஒரு நாள் குமாருக்கு வந்து ஒரு நியூஸ் கிடைக்குது, மேஜர் சந்திரகாந்த் படத்துக்கு வேற ஒருத்தர் மியூசிக் போட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே குமார் வந்து கே பாலச்சந்தரை கூப்பிட்டு கேட்குறாரு. கேட்டதுக்கு தெரியலையேப்பா, எனக்கு எந்த மாதிரி எந்த நியூஸும் வரலையே அப்படிங்கிறாரு. உடனே குமார் என்ன பண்றாருன்னா, மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு போய் மனமுருக வேண்டுறாரு. ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு கடவுளே, எனக்கு அது எப்படியோ எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு. அவருடைய பிரார்த்தனை வீண் போகலை. திரும்ப ஏவிஎம்லேருந்து அழைப்பு வருது. அந்த படத்தை பண்றாரு, முழு உற்சாகத்தோட பண்றாரு. முதல் பாட்டு கம்போஸ் பண்றாரு. முதல் பாட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுக்கு மேலே இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி டிஎம்எஸ் சுசிலா குரல்களை வந்து ஒரு இனிமையான பாட்டை கொடுத்திருப்பாரு. நேற்று நீ சின்ன பப்பா, இன்று நீ அப்பப்பான்னு ஒரு பாட்டு.
நேற்று நீ சின்ன பப்பா, இன்று நீ.
தன் தங்கையோட கல்யாணம் எப்படி நடக்கணும் அப்படின்னு ஒரு அண்ணங்காரன் கற்பனை பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இதுக்கு ஒரு அருமையான பாட்டை கொடுத்திருப்பாரு வி குமார். கல்யாண சாப்பாடு போடவான்னு ஒரு பாட்டு. வாலியோட வரிகள், குமாரோட இசை, நாகேஷோட நடனம், அட்டகாசமான பாடின டிஎம்எஸோட குரல், இதெல்லாம் சேர்ந்து அந்த பாட்டை ஒரு சூப்பர் ஹிட் பாட்டாக்குது. அந்த பாட்டு வந்து பட்டி தொட்டி எங்கும் பட்டி கிளப்புற பாட்டு. பின்னால் பாட்ஷால வந்த ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் பாட்டுக்கெல்லாம் இந்த பாட்டு தான் இன்ஸ்பிரேஷன்.
கல்யாண சாப்பாடு போடவா தம்பி கூடவா.
ஒரு இளம்பெண்ணோட காதல் மயக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு இனிமையான பாடல், ஒரு நாள் யாரோ என்ன பாடல் சொல்லி தந்தாரோன்னு. இந்த மாதிரி பாட்டு அப்படின்னா சுசிலாமாக்கு ஹல்வா சாப்பிட்ற மாதிரி பிச்சு உதறி இருப்பாங்க. இந்த பாட்டுக்கு வந்து ரொம்ப இனிமையான ஒரு மெட்டை கொடுத்திருப்பார் குமார். அந்த இன்டர்லியூட்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பாட்டுக்கு நடுவில் நடுவில் நாகேஷ் பண்ணக்கூடிய அந்த சேஷ்டைகளெல்லாம் நம்மளால் என்றைக்குமே மறக்க முடியாது.
ஒரு நாள் யாரோ என்ன பாடல் சொல்.
மேஜர் சந்திரகாந்த் பாட்டெல்லாமே நல்லா ஹிட் ஆயிடுச்சு. வி குமாருக்கு நல்ல பேர். ஏவிஎம்க்கு ஒர்க் பண்ணிட்டோம், அந்த படமும் சக்ஸஸ், பாட்டும் சக்ஸஸ், ரொம்ப திருப்தியாக இருக்காரு. சரி, இனிமே கேபி சாரோட படங்களுக்கெல்லாம் நம்ம தான் மியூசிக் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் அது நடந்தது. அது என்ன நடந்தது அப்படிங்கிறத நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.